அனைவருக்கும் வணக்கம். MEET TNPSC. இப்போ வந்து நம்ம வந்து வட்டார வழக்கு அதோட பொருள் கூறுங்கிறது நம்ம டிஎன்பிஎஸ்சியில் ஒரு சில நியூ சிலபஸ்லாம் இருக்குது. இப்போ மாற்றியமைக்கப்பட்ட சிலபஸ்லேயும் வட்டார வழக்கு வழக்கு பொருள் அதுக்கு பொருள் வந்து இருக்குது. அதனால தான் அந்த இது கொடுத்துருக்கோம். இப்போ வட்டார வழக்கு அப்படிங்கிறது வந்து அதில் ஒரு நம்ம வட்டாரங்களில் நம்ம நம்ம ஏரியாவிலையும் பேசப்படுவாங்க, நம்ம ஊர் ஏரியாவிலும் வேறு வேறு விஷயங்கள் பேசுவாங்க. அது வட்டார வழக்கு, அதுக்கு பொருள். அதாவது தமிழ்நாடு பூரா தமிழ் மொழியில் சில வழக்குகள் வந்து அந்த வட்டாரத்தில் மட்டும் பயன்படுத்தக்கூடிய வழக்குகள் பேச்சுகள் இருக்கும் சிலது. அதுமாரி உள்ள பேச்சுகள்லாம் ஒரு ஒரு ஒம்பது பேஜ் இந்த டென்த்து புக்கில் இருந்ததை எடுத்து போட்டிருக்கோம். வட்டார வழக்கு பாய்ச்சல் அப்படின்னா பாத்தி, பாத்தி பாத்தியாக கட்டுறோம் அப்படின்னா பாத்தி அப்படின்னு சொல்லுவோம். பதனம் அப்படின்னா கவனமாக, பதனம்னா கவனமாக. நீத்து பாகம்னா மேல் கஞ்சி, நீத்து பாகம்னா மேல் கஞ்சி, கஞ்சியோட மேல் பஞ்சு கஞ்சி. க கடிச்சு குடித்தல் அப்படின்னா வாய் வைத்து குடித்தலை கடிச்சு குடித்தல்னு சொல்லுவாங்க. கடிச்சு குடித்தல்னா வாய் வைத்து குடித்தல். அடுத்தது மகுழி அப்படின்னா சோற்று கஞ்சி, மகுழின்னா சோற்று கஞ்சி. அடுத்தது வரத்துக்காரன்னா புதியவன், வரத்துக்காரன்னா புதியவன், வரத்துக்காரன்னா புதியவன். சடைத்து புளித்துன்னா சலிப்பு, சடைத்து புளித்துன்னா சலிப்பு. அழுக்கம் அப்படின்னா அழுத்தம் அல்லது அணுக்கம். தொலைவட்டையில், தொலைவட்டையில் இட்டு விட்டாச்சு. தொலைவட்டையில் அப்படின்னா தொலைவில், தொலைவட்டையில் அப்படின்னா தொலைவில், தொலைவட்டையில் அப்படின்னா தொலைவில். இது ஒம்பது பாருங்க. பிறகு அடுத்த இது வந்து டென்த்து புக்கில் உள்ளது, வேறு அடுத்தடுத்த புக்கில் உள்ளதையும் சேர்த்து மொத்தமாக போடுறோம். இப்போ ஒரு இதுக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் ஈஸியாக படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல அப்படின்னு போட்டிருக்கோம். வட்டார வழக்கு பொருள். பாய்ச்சல் அப்படின்னா பாத்தி, பதனம்னா கவனமாக, நீத்து பாகம்னா மேல் கஞ்சி, கடிச்சு குடித்தல்னா வாய் வைத்து குடித்தல், மகிழினா சோற்று கஞ்சி, வரத்துக்காரன்னா புதியவன், சடைத்து புளித்துனா சலிப்பு, அழுக்கம்னா அழுத்தம் அல்லது அணுக்கம், தொலைவட்டையில் அப்படின்னா தொலைவில். வட்டார வழக்கு இது பேச்சு வழக்கு. வட்டார வழக்கு பொருள் வந்து பாய்ச்சல் அப்படின்னா பாத்தி, பதனம்னா கவனமாக, நீத்து பாகம்னா மேல் கஞ்சி, குடிச்சு குடி கடிச்சு குடித்தல்னா வாய் வைத்து குடித்தல், மகிழினா சோற்று கஞ்சி, வரத்துக்காரன்னா புதியவன், சடைத்து புளித்து அப்படின்னா சலிப்பு, அழுக்கம்னா அழுத்தம். இது வந்து பொருள். அது வட்டார ஒரு வட்டாரத்தில் பேசக்கூடிய பேச்சு ஃபஸ்ட்டு காலத்தில் உள்ளது. ரெண்டாவது காலத்தில் உள்ளது அதோட பொருள். வட்டார வழக்கு வந்து பாய்ச்சல்னா பாத்தி, பதனம்னா கவனமாக, நீத்து பாகம்னா மேல் கஞ்சி, கடிச்சு குடித்தல் வாய் வச்சு குடித்தல் அந்த வட்டாரத்தில் வந்து கடிச்சு குடித்தல் அப்படின்னு பேசுகிறாங்க. மகிழினா சோற்று கஞ்சி, வரத்துக்காரன்னா புதியவன், சடைத்து புளித்துன்னா சலிப்பு, தொலைவட்டையில்னா தொலைவில். இப்போ தொலை தொலை தொலைவட்டில் வந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறோம். இதுமாரிக்கு வந்து உள்ளது தொலைவில் அப்படின்னு அர்த்தம். இது சும்மா இப்போ தற்காலிக இது பார்த்துங்க. பிறகு பிறகு அடுத்தடுத்த வீடியோவில் வேறு புக்கில் உள்ள டென்த்து சிக்ஸ்த் டு டென்த்து புக்கில் உள்ளது மட்டும் படித்தா போதும். இது டென்த்து புக்கில் உள்ள வட்டார வழக்கு அதனுடைய பொருள் இதை படித்து வச்சிங்க.
படித்து வச்சிங்க. அடுத்தது வந்து எட்டாவது ஏழாவது புக்கில் வந்து வட்டார வழக்கு இருந்தால் மொத்தமாக தொகுத்து நான் போட்டு விட்றேன். தொடர்ந்து இதில் நம்ம சேனலில் இருங்க. கண்டிப்பாக நல்ல விஷயங்களாக உங்களுக்கு போட்டு இந்த டிஎன்பிஎஸ்சி குரூ குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஸ்டின்ஸ் நான் ஷார்ட்ஸில் போடுற கொஸ்டினே அப்படியே வர்ற மாதிரிக்கே ஒரு வாய்ப்பு இருக்கும் கண்டிப்பாக. நன்றி, வாழ்த்துக்கள். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இந்த நாள் இந்த நாளிலிருந்து உங்கள் வெற்றி தொடங்கட்டும். நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி.